இன்றைய மன்னா சங்கீதம் 143 6வது வசனம். சங்கீதம் 143:6. என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. தாவீது கர்த்தருக்கு நேராக கரங்களை விரித்தார். அவர் சொல்லுகிறார், கடினமான நேரங்களிலே கர்த்தருக்கு நேராக என் கரங்களை விரிக்கிறேன். அது மாத்திரம் அல்ல, வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. அநேக வறண்ட காலங்களினூடாய் தாவீது கடந்து சென்ற போதெல்லாம் கர்த்தருக்கு நேராக கரங்களை விரித்தார். அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தாவீதோட கண்கள், தாவீதோட கரங்கள், தாவீதோட இருதயம் எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்திருந்தது, கர்த்தரை நோக்கி பார்த்திருந்தது. ஆகவேதான் கர்த்தர் தாவீதை வெட்கப்பட்டு போகவும் விடவில்லை. தாவீதை பார்த்து சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன். இன்னைக்கு உங்களுடைய கரங்களும் கர்த்தரை நோக்கி விரித்திருப்பதை கர்த்தர் பார்க்கிறார். நீங்களும் வறண்ட நிலத்துல தாகத்தோடு கர்த்தருக்காக காத்திருப்பதை அவர் அறிந்திருக்கிறார். தாவீதை வெட்கப்படுத்தாத தேவன் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். தாவீதை உயர்த்தின தேவன் உங்களை உயர்த்துவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை காண்கிற தேவன், விசாரிக்கிற தேவன் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உமக்கு நேராக கரங்களை விரித்திருக்கிறாங்க. அவங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். உம்முடைய பிரசன்னம் அவர்களை மூடி இருக்கட்டும். ஆண்டவரே, அவங்களை எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நன்மையில செய்யுங்க. தாவீதை வெட்கப்படுத்தாதவர், தாவீதை உயர்த்தினவர், இவர்களை உயர்த்துவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.